ஹெர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் இறக்க அறுவை சிகிச்சை பண்ணுவது பண்ணினதுக்கு அப்புறமா போஸ்ட் சர்ஜரி என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். Hi, I'm Doctor Krishnakumar, consultant laparoscopic surgeon, Prema Hospital, Kaniyur, Coimbatore. Surgery நம்ம லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணுறோமோ அல்லது ஓப்பன் சர்ஜரியாக பண்ணுறோமோ, சர்ஜரிக்கு அப்புறமா ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் நம்ம செகண்ட் டேலேருந்தே பண்ண ஆரம்பிக்கலாம். லேப்ரோஸ்கோப்பியில், ஓப்பன் சர்ஜரியில் தேர்ட் டேலேருந்து பண்ண ஆரம்பிக்கலாம். That is, நம்ம எந்திரிச்சு நடக்கிறது, பாத்ரூம் போகிறது, இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே சின்ன சின்ன வேலைகளை நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். பட் வெயிட் லிஃப்டிங்கோ அல்லது ஹெவி ஒர்க்கு, ஸ்ட்ரெனுவஸ் ஒர்க் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரியில் த்ரீ மந்த்ஸ் கழித்து பண்ண சொல்கிறோம். ஓப்பன் சர்ஜரியில் ஃபோர் மந்த்ஸ் ஆகுது மினிமம் ஆகணும். அதே மாதிரி லேப்ரோஸ்கோப்பியோ ஓப்பன் சர்ஜரியோ ஹெர்னியா சர்ஜரிக்கு அப்புறமா மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் கட்டாயமாக இருக்கக்கூடாது. காஃப், ஸ்மோக்கிங் ஏதாவது இருந்ததுன்னா கட்டாயமாக அதை அவாய்ட் பண்ணணும். Smoking will causes recurrence. ஹெர்னியாவோட recurrence திரும்ப வரதுக்கான வாய்ப்பையும் அதிகப்படுத்தும், காஃபையும் அதிகப்படுத்தும். காஃப் ரெக்கரன்ஸ் கட்டாயமாக வரும், அதை அவாய்ட் பண்ணுங்க. Thank you.